வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோபிசெட்டிப்பாளையத்தில் நடந்த வாழைத்தார் ஏல விலை நிலவரம். erode மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் மொடச்சூர் சாலையில் செயல்பட்டு வரும் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 3-9-2022 சனிக்கிழமை நடந்த ஏலத்தில் 5143 வாழைத்தார்கள் 11,52,000 ரூபாய்க்கு விற்பனையானது. கதலி வாழை 1 கிலோ அதிகபட்சம் 50 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நேந்திரம் வாழை 1 கிலோ அதிகபட்சம் 46 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பூவன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 630 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தேன் வாழை தார் ஒன்று அதிகபட்சம் 690 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. செவ்வாழை தார் ஒன்று அதிகபட்சம் 740 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 350 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ரஸ்தாலி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 640 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பச்சை நாடன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 430 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மொந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 500 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து வாழை விவசாயிகளுக்கும் வாழைத்தார் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.